ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு புதிய அறுவடையை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி இலைங்க. பிரிஞ்சி இலை செடி வந்து நான் வச்சுருக்கிறேங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டையும் சரிங்க இலையும் சரி நான் யூஸ் பண்ணிக்கிறேங்க சமையலுக்கு. அதனுடைய செடி தாங்க இது. இதுலேருந்து இப்போ நான் வாங்கி வச்சதுலேருந்து இப்போ நான் இலையே வாங்குறது இல்லைங்க. இதில் இருக்கிற இலையவே நான் வந்து கிள்ளி பிரியாணிக்கு யூஸ் பண்ணிக்கிறேங்க. பட்டையும் சரிங்க, நல்லா உரியுது. பட்டையும் நல்லா வாசனையாக இருக்குதுங்க இந்த செடியில். அதனால நான் பட்டையும் சரிங்க இலையும் சரி இப்போ என்னுடைய மாடித்தோட்டத்துலேயே நான் வந்து எடுத்துக்கிறேங்க. அதில் பார்த்திங்கன்னா நிறைய கீரை இருக்குதுங்க. அதை தான் பரவடை பண்ணுறேன். சனிக்கிழமை போட்ட வீடியோவில் யார் வின்னருன்றதையும் சொல்லிடுறேங்க, என்ன ஆன்சருன்றதையும் சொல்கிறேங்க. அதனால வீடியோவை ஒவ்வொரு வீடியோவிலுமே யார் வின்னருன்றது அந்தந்த வீடியோ மறாத வீடியோவில் நான் சொல்லிவிடுவேங்க. அதனால வீடியோ பதில் கொடுக்குறவங்க அடுத்த வீடியோவை கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. குலுக்கல் முறையில் தாங்க உங்களுக்கு வந்து சனிக்கிழமை போட்டு உங்களுக்கு வந்து யார் வின்னருன்னு நான் தேர்ந்தெடுக்க போ முடியும். இப்போதைக்கு யார் வின்னராக இருக்கீங்க ரெண்டு பேருன்றதை மட்டும் இந்த வீடியோவில் நான் சொல்லுவேங்க. அதனால் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோவிலையும் ரெண்டு கேள்வி இருக்குதுங்க. அதனால கேள்வியும் கரெக்டாக க ரெண்டு கேள்வி இருக்குதுங்க. ஒவ்வொரு வீடியோவுக்கும் ரெண்டு ரெண்டு கேள்வி இருக்குது. நீங்கள் கரெக்டாக அந்த ரெண்டு கேள்விக்குமே கரெக்டான ஆன்சரை சொல்லணுங்க. ஏன்னா ஒரு கேள்விக்கு சரியான ஆன்சர் சொல்லிவிட்டு இன்னொரு கேள்விக்கு தவறாக ஆயிடுச்சுன்னா நான் அதை எடுக்க மாட்டேங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து நான் வாட்ஸ்அப் குரூப்பில் கூட உங்களுக்கு ஒரு மெசேஜ் போட்டு விட்டேன். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்சர் கரெக்டாக சொல்கிறீங்க, இன்னொரு ஆன்சர் தப்பாக வந்துடுதுங்க. அதனால என்னால் நிறைய பேர் செக்ஷன் பண்ண பண்ணவும் முடியல, அது தப்பாகவும் போயிடுச்சுங்க. அதனால தான் அந்த அதனால தாங்க திங்கக்கிழமை வீடியோவில் உங்களுக்கு விளக்கமாக சொல்லணுன்னே இந்த வீடியோவில் நான் அதிகமாக உங்களுக்கு அந்த கேள்வி பற்றி சொல்ல வேண்டியதாக இருக்குது. ரோஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. நீங்கள் அப்படியே ரோஸை பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு வந்து நான் வந்து என்ன சனிக்கிழமை போடுறதுக்கு என்ன ஆன்சருன்றதை நான் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு கேள்வி என்ன கேட்டிருக்கேன் அப்படின்னா, அந்த குண்டு கத்திரிக்காவுடைய கலரை பற்றி நான் மென்ஷன் பண்ணியிருப்பேங்க. அதாவது கருநீல குண்டு கத்திரிக்காய் அப்படின்றது முதல் ஆன்சருங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மூணு வெண்டைக்காய் வெரைட்டின்றது ரெண்டாவது ஆன்சருங்க. இதை வந்து யார் டைமிங்கில் ஃபஸ்ட்டு சொன்னீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட் பாய் ஏஆர் ஜீரோ ஃபைவுங்க. அந்த ஐடியில் இருக்கிறவங்க தான் வந்து கோட் நம்பரோட உங்களுக்கு நான் ஆன்சர் சொல்லியிருக்கிறேன் பாருங்கள். அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சரியான ஆன்சரை டைமிங்க்கு முதல்ல சொன்னதுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மீனவ பொண்ணு கோட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் ஜீரோ நைனுங்க. இவங்க ரெண்டு பேரும் டைமிங்கில் ஃபஸ்ட்டு கொடுத்தவங்க. அதனால் ரெண்டு பேரும் செக்ஷன் பண்ணியிருக்கிறேங்க. மீனவ பொண்ணும் ஜெகனையும் செக்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் யார் டைமிங்க்கு வரீங்க அப்படின்றத பார்க்கலாம். இதில் வந்து சரியான ஆன்சரை சொன்னவங்களையும் நான் சொல்லிடுறேன். இன்னும் ரெண்டு பேர் சரியான ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. அவங்க யாருன்னா புஷ்பதேவியும் ஜானகி சிஸ்டரும் வந்து பார்த்திங்கன்னா சரியான ஆன்சரை சொல்லியிருக்கீங்க. என்ன ஒன்று, நீங்கள் வந்து லேட்டாக சொல்லிட்டீங்க, அதனால் வந்து உங்களை செக்ஷன் பண்ண முடியல. அதனால தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, டைமிங்க்கு கரெக்டாக பார்த்து கொடுத்துருங்க. அப்படி டைமிங்கில் முதல்ல வந்தால் தான் என்னால் செக்ஷன் பண்ண முடியுங்க. அதனால் டைமுக்கு யார் ஃபஸ்ட்டு கொடுக்குறீங்க, அதுலேயும் சரியான ஆன்சரை சொல்கிறவங்களுக்கு தாங்க என்னால் செக்ஷன் பண்ண முடியும். அதையும் நான் மறுபடியும் சொல்லிடுறேன் உங்களுக்கு. புதுசாக பார்க்குறவங்க, இதில் இந்த போட்டியில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்றவங்க வாட்ஸ்அப் லிங்க்கில் வந்து குரூப்பில் ஜாயின் பண்ணிவிடுங்க. ஜாயின் பண்ணி கோட் நம்பர் வாங்கிக்கோங்க. கோட் நம்பர் கொடுத்து தான் நீங்கள் வந்து கமெண்ட் கொடுக்கணுங்க. அப்போ தான் என்னால் செக்ஷன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குங்க. WhatsApp Group Link இந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்குறேங்க. அந்த வீடியோவில் இருக்கிற லிங்க்கு நீங்கள் டச் பண்ணாவே குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாங்க. எல்லா வீடியோலுமே சொல்லியிருக்கிறேங்க, குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த போட்டி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேங்க. நிறைய பேர் வந்து கலந்துக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சேர்ந்து எனக்கு கோட் நம்பர் கொடுங்கன்னு சொல்லி கேட்டது வந்து அந்த வீடியோவில் அவங்களால கலந்துக்க முடியாத போயிடுச்சுங்க. அதனால தான் திங்கட்கிழமை வீடியோலேருந்து உங்களை வந்து நான் வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்து சரியான ஆன்சரை சொல்லுங்கள். வீடியோவை நல்லா கவனமாக க பாருங்கள். ஏன்னா நான் வந்து ஆக்ஷனில் காட்டுறதையுமே கேள்வியாக கேட்பேங்க. நான் வாயில் அதில் சொல்லலைனாலுமே கையில் காட்டுவோங்க ஆக்ஷனில். அதில் அதை கூட நான் கேள்வியை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால வீடியோவை நல்லா கவனமாக பார்த்துட்டு வாங்க. கேள்வி உங்களுக்கு தொடர்ந்து வரும். கேள்வி நேரங்க. இந்த வீடியோவில் நான் எந்த இலையை பற்றி என்ன பேர் சொன்னேன்? கொத்தவரங்க முளைச்சிருக்குது பாருங்க, அதான் உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி வந்து விதை வந்து உங்களுக்கு முளைச்சுங்கிறத காட்டுறேங்க. தண்ணி ஊற்றும் போது பார்த்து ஊற்றணும். மேலே வந்துருச்சு விதை. இன்றைக்கி வந்து உங்களுக்கு முளைச்சுங்கிற விதையெல்லாம் காட்டலான்ட்டு தாங்க இந்த வீடியோவில் காட்டுறேன். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு கலப்பட வீடியோங்க. எல்லா விதமாகவும் இன்றைக்கி வந்து வீடியோ இருக்குங்க உங்களுக்கு. வாங்க அடுத்து விதை முளைச்சுங்கிறத பார்க்கலாம். தக்காளி பழம் ஒன்று பழுத்துருக்குதுங்க, பறிச்சுக்கலாம். தக்காளி பழம் அறுவடைக்கெல்லாம் வராதுங்க. இந்த மாதிரி தண்ணி விடும்போது அப்படி பா வரும்போது பார்த்து பறிச்சிக்க வேண்டியதுதாங்க. சூப்பரான பழம். லாங் பீன்ஸ் இது ரெண்டு நட்டுருந்துங்க, ஒன்று தான் முளைச்சிருக்கு. இதில் ஒன்றும் முளைக்கலைங்க. தம்பட்டை அவரை பாருங்கள், ஒன்றே ஒன்று முளைச்சிருக்கு பாருங்கள். இதில் ஒன்று வருது பாருங்கள், இங்கே பாருங்கள் வருது பாருங்கள், இந்த ஒன்று வருது பாருங்கள். ரொம்ப மல்லு கட்டுது வர்றதுக்கு, வெளியே வர்றதுக்கு ரொம்ப மல்லு கட்டின்னு வருது. வாங்க இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து கோவக்காய் அறுவடை காட்டுறேன். கோவக்காய் பாருங்கள், முதல் அறுவடைங்க கோவக்காய் சூப்பராக இருக்குது பாருங்கள்.
எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்க. எனக்கு என் மாடியில் கோவக்காய் பறிக்கிறத நினைக்கும் போதே ஒரு சந்தோஷம் இருக்குதுங்க. இந்த காயை அவ்வளோ ஒரு ஆசைப்பட்டு வச்ச செடிங்க இது. பூ கூட உதிராத பாருங்க இருக்குது. இந்த காயினுடைய ஃப்ரெஷ்னஸ் இதுலேருந்தே நம்ம பார்த்துக்கலாங்க. இந்த காஞ்சி போன பூ கூட உதிரல பாருங்க கீழே, அது கூட ஒட்டிகிட்டே இருக்குது பாருங்க. சூப்பரான அறுவடை. இது மட்டும் வச்சுக்கலாம். உண்மையிலேயே இந்த காய் என் கையில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. பாருங்க, இன்னும் பிஞ்சு வச்சுட்டு போகுது பாருங்க. இங்கே ஒரு பிஞ்சு, இங்கே பாருங்க, இந்த கொடி இங்கே போய் பிஞ்சு பாருங்க, காய் வச்சுட்டே போகுது பாருங்க. என்ன ஒன்றா இப்போ இந்த பந்தில் நம்ம காயை பார்த்து பறிக்கிறது ஒரு பெரிய டாஸ்காக இருக்குதுங்க. பொடலங்காய் கொடியும் ஏறிடுச்சுங்க, சொரக்காயும் சூப்பராக பிஞ்சு வச்சுருக்குதுங்க, பூசணிக்காயும் டஃப் கொடுக்குதுங்க, பிஞ்சு நிறைய போட்டிருக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றுக்கு ஒன்று நிறைய போட்டி நடக்குதுங்க இந்த கொடிங்களுக்குள்ளே. எனக்கு இடம் வேணும், எனக்கு இடம் வேணும்னு இப்போ எல்லாமே வந்து பந்தில் வந்து ரப்பிக்கிச்சிங்க. ஆனால் காயாக இருக்கும் போது தாங்க எனக்கு தாங்க இப்போ வந்து செம்ம சவாலாக இருக்குதுங்க. எப்படி சொல்கிறதுன்னா, நம்ம அந்த காயை க கவனித்து பறிக்கிறதே ஒரு பெரிய டாஸ்க் ஆகிடும் போலக்குதுங்க. அந்த அளவுக்கு கொடி வந்து சிறப்பாக வளருதுங்க. இது பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. நீங்களும் என்னுடைய மாடி தோட்டத்தை நல்லா ரசித்து சனிக்கிழமை வீடியோவில் அவ்வளோ சூப்பராக கமெண்ட் கொடுத்த அத்தனை உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கத்திரிக்காய் அறுவடையை நிறைய பேர் நல்லா பாராட்டுனீங்க. நீங்களே ரசித்து அறுவடை பண்ண மாதிரி ஒரு மகிழ்ச்சியாக அடைந்தீங்க. அதெல்லாம் நினைக்கும் போதும் படிக்கும் போதும் ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க எனக்கு. ஆனால் உண்மையிலே அந்த அறுவடை வீடியோவுக்கு அவ்வளோ ஒரு நீங்கள் எப்படி சொல்கிறதுன்னா ஒரு ஆதரவு கொடுப்பீங்கன்னு நானே எதிர்பார்க்கலைங்க. நிறைய பேர் அத்தனை வகை அறுவடையை நல்லா ரசிச்சிங்க. அதை படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. பாருங்கள், இங்கே சொரக்காய் பிஞ்சு எத்தனை வச்சுருக்குது பாருங்கள். இங்கே ஒன்று பாருங்க, இங்கே ஒன்று, அப்படியே உள்ளெல்லாம் பிஞ்சு இருக்குதுங்க. அது பாருங்கள், இங்கே ஒன்று. ஒரே கொடியிலே இத்தனை பிஞ்சு வருதுங்க. அது தாங்குமா என்னன்னு தெரியலிங்க. பார்க்கலாம், எது வ வருதோ வரட்டும், வரலன்னா பரவாயில்லன்னு விட வேண்டியதுதாங்க.
மூக்குத்தி அவரைக்கு தாங்க உங்ககிட்ட நான் கமெண்ட்டில் கேட்டிருந்தேன். யாரும் மூக்குத்தி அவரை பற்றி எந்த ஒரு கமெண்ட்டும் கொடுக்கலிங்க. என்னன்னு எனக்கும் புரியல. இந்த மூக்குத்தி அவரை காய் வருமா வராதான்னு கேட்டதுக்கு ஒரு சகோதரி சொல்லியிருந்தீங்க, நீர்மோர் கரைசல் கொஞ்சம் கொடுங்க, காய் வா காயாக மாறும். எனதும் அப்படி தான் இருந்ததுங்க. நானும் கொடுக்கும்போது எனக்கு காயாக மாறிடுச்சுன்னு ஒரு சகோதரிக்கு சொல்லியிருந்தீங்க. ஆனால் பார்த்தா நான் லிக்விட் தண்ணியிலே பார்த்தீங்கன்னா மோர் கரைசல் ஊற்றுறேங்க. அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து லிக்விட் தண்ணியை நம்ம வாரத்துக்கு ரெண்டு டைம் கொடுக்கும்போது கண்டிப்பாக காயாக மாறிடுங்க. ஆனால் இது அதுக்குமே வந்து சவால் கொடுக்குதுங்க. லிக்விட் தண்ணியுமே இதுக்கு வந்து காயாக மாற மாட்டேங்குதுங்க. வண்டுங்களும் நிறைய இருக்குதுங்க. அது என்ன காரணம்னு தெரியலைங்க. இந்த மூக்குத்தி அவரை வந்து காயாக மாற மாட்டேங்குதுங்க. இது சீசன் இல்லையா இல்லை என்னன்றது ஒன்று எனக்கு ஒன்றும் புரியலைங்க. சீசன் இல்லைன்னா பூவே எடுக்காதுங்க. ஆனால் பூ இது நல்லா எடுக்குது பாருங்க. எல்லாமே கொத்து கொத்தா கொத்து கொத்தா பூ நல்லா வச்சுட்டு போகுது பாருங்க. ஆனால் காயாக தாங்க மாற மாட்டேங்குது. நான் வந்து இதுக்கு விதைக்காத நம்மளுக்கு எடு எடுத்துடலான்ட்டு பார்க்குறேங்க. ஆனால் பாருங்கள் எப்படி கொத்து கொத்தாக இருக்குது பாருங்க பூ பாருங்க. விதைக்கு மட்டுமாவது நம்மளுக்கு கொஞ்சம் வந்துச்சுன்னா கொஞ்சம் அடுத்த சீசனுக்காக நம்ம நட்டு இதுலேருந்து காய் பறிக்கலான்னு பார்க்குறேங்க. ஆனால் என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலைங்க. இதுக்கு யாருக்காவது க தெரிஞ்சால் கமெண்ட் கொடுங்க. வாங்க, ரெண்டு செரிப்பழம் இருக்குது, பறிச்சுக்கலாம். இதில் கொத்தாக இருந்துச்சுங்க, குருவி சாப்பிட்டுருச்சுங்க. இதனால குருவி சாப்பிடாத இருந்ததுங்க, இப்போ குருவி சாப்பிட்டுருச்சுங்க. இங்கே ரெண்டு இருக்குது. பாருங்க என்ன கலரு. உண்மையிலே இந்த செரிப்பழம் வந்து கலருக்கு தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது. டேஸ்ட்டும் நல்லா இருக்குதுங்க. இனிப்பும் புளிப்பும் கலந்த சுவைங்க இது. நெய் மிளகாய் பாருங்க காய் வச்சிருச்சு பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூவா பூ வச்சது காயாக மாறுது பாருங்க. அந்த மூக்குத்தி அவரை மட்டும் ஏன் அது பூ காயுதுன்னு தெரியலைங்க. இதெல்லாம் பாருங்க, வச்சு பூலாம் பாருங்க அப்படியே காயாக மாறிடுச்சு பாருங்க. ஒரு பூ கூட இதில் வேஸ்ட்டே ஆகலைங்க, எல்லாமே காயாக மாறிடுச்சுங்க. வாங்க, ஒரு அத்திப்பழம் இருக்குது, பறிச்சுக்கலாம். மாடிக்கு வந்தால் என்னென்ன பழம் என்னென்ன காய் இருக்குது அப்படின்றத முதல்ல ஒரு ரவுண்டு அடிக்கணுங்க. அடிச்சுட்டு தான் அப்புறம் நான் உக்காருவேங்க. பாருங்க, சூப்பரான பழம்.
ஆனால் மாடிக்கு வந்தோம்னா ஒரு பழங்கள், வெண்டைக்காய், செர்ரி பழம், மல்பரி இதெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு எனக்கு ஸ்நாக்ஸ் ஆகிட்டுங்க. மாடியில் ஒரு ஹெல்த்தான ஸ்நாக்ஸ். என் கையிலே உங்களுக்கு காட்டுறேன் அறுவடையை. தட்டு எடுத்துகிட்டு வரலைங்க, அதனால் உங்களுக்கு கையிலே காட்டுறேன். ம் வெண்டைக்காயும் இருக்குதுங்க. வெண்டைக்காயும் பறிக்கணும் போல இருக்குதுங்க, எல்லாம் முத்திரும் போல இருக்குது. வாங்க, வெள்ளைப்பாகல் வந்து பழுத்தே பழுத்துருச்சுங்க, அறுவடை பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் இது பெருசாகும் அப்படின்னு சொல்லி பார்த்தேங்க. அதனாலனா சைஸ் வந்து பார்த்தா கொஞ்சம் சின்னதாகவே போயிடுச்சுங்க. வெள்ளைப்பாகல் வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். பழம் ஆனாலும் பிரச்சனை இல்லைங்க, விதைக்கு நம்மளுக்கு சேகரிச்சுக்கலாங்க. நம்ம ஜூஸ் போடுறதுக்கு தாங்க யூஸ் ஆகுது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பழமானாலும் எனக்கு பிரச்சனை இல்லைங்க, நல்லா இருக்குதுங்க ஜூஸ் போட்டால். பாருங்க, ஒன்று ரெண்டு சொத்துல விழுந்துட்டு இருக்குது பாருங்க. அதனால தான் காய் பெருசாகலைங்க. அதுக்கு தாங்க சொல்கிறது, காயில் சொத்துல உளுந்து பழம் ஆச்சுன்னா அது விதை வே நல்லா இருக்காதுங்க. இந்த மாதிரி சொத்துல ஆகி நம்மளுக்கு பழம் ஆச்சுன்னா அது விதை அதுக்குள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதில் இருக்குங்க, நல்லாயிருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விதை கொஞ்சம் சரியாக இருக்காதுங்க. உங்களுக்கு காட்டுறேன் இருங்க. இந்த விதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன்னா பார்க்கும் போதே தெரியுங்க நம்மளுக்கு விதை வந்து நல்லா சூப்பராக இருக்கும் அதுக்குள்ளே அப்படின்ட்டு. பாருங்கள், நல்லா முத்தி கல் மாதிரி இருக்குது பாருங்கள். ஒன்று எடுத்து காட்டுறது பாருங்க. அதே பார்த்தீங்கன்னா இந்த காயில் இருக்கிற விதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சொத்தில் க உளுந்துடுறதுனால விதை உங்களுக்கு வந்து திருப்தியாக இருக்காதுங்க. பாருங்கள், ஏதோ பூச்சி கடிச்சிருச்சு பாருங்கள். பறக்கிற பூச்சி தாங்க மாடி தோட்டத்தில் ஒரு பிரச்சனையாக இருக்குது. அது ஒன்றும் நம்மளால் பண்ண முடியலைங்க. இங்கே ஒரு காய் இருக்குதுங்க, வாங்க பறிச்சுக்கலாம். இதுவுமே பாருங்கள் கடிச்சு வச்சுருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கடித்து சொத்துல ஆனாதாங்க பழம் பழுக்கும், இல்லைன்னா காய் பெருசாக தாங்க ஆகும். இது பாருங்கள், இது நல்லா இருக்குது. இது பாருங்கள் பழுக்கவும் இல்லை, இது கடிக்கவும் இல்லைங்க. இது நல்லா இருக்குது பாருங்கள். இது இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு பெருசாக ஆகுங்க. இந்த மாதிரி ஏதாவது பூச்சி கடிச்சிட்டா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பெருசாக ஆகாதுங்க. கார்டனில் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா பூச்சி கடிக்காத பார்த்துக்கணுங்க. நம்மளுக்கு நிறைய செடி இருக்கிறதுனால பூச்சி வராது இருக்காதுங்க. அது வரதான் செய்யும், அது கடிக்க தான் செய்யும். வேறு ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லைங்க. மருந்தும் அடிக்க முடியாதுங்க. மருந்து அடித்தா கடிக்காதுங்க. எனக்கு மருந்து அடிக்கிறதுல உடன்பாடு கிடையாதுங்க. அதனால் இருக்கிறது இருக்கட்டும்னு சொல்லி விட்டுட்டு இருக்கிறேங்க.
இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முளைப்பு திறனை முளைச்சிருக்கிற பேக்கை மட்டும்தான் காட்டலான்னு மாடிக்கு வந்தேங்க. ஆனால் வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அறுவடையும் இருக்குதுங்க. உங்களுக்கு செடியிலையும் உங்களுக்கு வந்து ஒரு கிளான்ஸ் காட்டுற மாதிரியும் ஆயிடுச்சுங்க. வாங்க வெண்டைக்காய் பறிச்சுக்கலாம். வெண்டைக்காவும் விட்டோம்னா முத்திக்குதுங்க. ஒரு நாள் நம்ம பார்க்காத விட்டா கூட வெண்டைக்காய் போயிடுதுங்க. இன்னொரு கொஞ்சம் அறுவடை காலம் நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வெண்டைக்காவை விதைக்கி விட்டோம்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போயே பாருங்க, நான் ஒரு ரெண்டு மூணு காய் விட்டுட்டுக்கிறேங்க விதைக்கு. மாடியில் இருக்கிறத பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனி டைம் ஏதோ ஒரு வேலை இருந்துட்டு தாங்க இருக்குது. இந்த செடி இருந்தால் நம்ம ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு தாங்க இருக்கணும். குரூப்பில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, நாங்கள் புதுசாக வந்து இடம் வாங்கியிருக்கிறோங்க, நாங்கள் மாடித்தோட்டம் வைக்க ஆசைப்பட்ட படுறாங்கன்னு சொல்லி குரூப்பில் ஒரு சிஸ்டர் கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. ஆனால் உண்மையிலேயே அதை படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. இடம் வாங்கி உடனே உங்களுக்கு வந்து செடி வச்சு அதில் ஒரு கார்டனை உருவாக்கணும்னு தோணுச்சு பாருங்கள், அதே பெரிய விஷயங்க. ஏன்னா நம்ம இடம் வாங்கி நம்ம உடனுக்குடனே நம்ம செய்யறதுன்றது ஒரு பெரிய சாதனைங்க. அது சீத்தா பிஞ்சும் பாருங்க, அப்படியே கருகுதுங்க. வெயிலுக்கு கருகுதா இல்லை என்னானே தெரியலிங்க. பூ நிறைய எடுக்குதுங்க, அங்கே பாருங்க, கொத்து கொத்தாக எடுக்குதுங்க. ஆனால் கருகி கருகி விழுந்துருதுங்க. என்ன காரணம்னு தெரியலிங்க. பசங்களுக்கு பிடிச்ச பழம்னு சொல்லி ஒரு பழச்செடி வச்சோம்னா அது பழம் கொடுக்கறதுக்குள்ளே நம்மளுக்கு படாத படம் ஆயிடுதுங்க. வாங்க கொஞ்சம் மிளகா இருக்குது பறிச்சுக்கலாம். இன்னும் நல்லா பழுத்துருச்சுங்க. நான் இருக்கிற மிளகா காலியாகட்டும்னு பார்க்குறேங்க. ஆனால் அது காலி ஆகமா ஆகிற மாதிரி தெரியல. அதான் சரி பறிச்சிடலான்னு பறிக்கிறேங்க. இது நல்ல காரங்க, குட்டியாக இருந்தாலும் நல்ல காரங்க இது. அந்த பச்சை மிளகாவுடைய ஃப்ளேவர்னு ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது நல்லா அடிக்குங்க இந்த மிளகாயில். ஒரு மிளகா போட்டோம்னாலும் நல்ல ஃப்ளேவருங்க இது. அவ்வளோ ஒரு வாசனைங்க இது. இது நான் போன வருஷத்துலேருந்து இந்த காயை இந்த என்னுடைய மிளகாயினுடைய விதையை வந்து நான் வச்சு வளர்த்துட்டு வரேங்க. போன வருஷமும் நல்லா கொடுத்துச்சுங்க. நல்லா இருந்ததுனால அதே செடியினுடைய விதையை எடுத்து நான் போட்டு இதை வளர்த்துனதுங்க. ஒவ்வொரு செடியுமே நான் வந்து வளர்த்தி பார்த்து அது நோய் தாக்காத நல்லா காய் கொடுத்துச்சுன்னா அதுலேருந்து விதையை எடுத்துக்க வேண்டியது தாங்க.
சூப்பராக இருக்குது பாருங்கள் பச்சை மிளகா. ஒரு செடியிலே இவ்வளோ மிளகாங்க. அது குட்டி செடிங்க இது. இதில் கொஞ்சம் பச்சை மிளகா பறிச்சுக்கலாங்க. இது வந்து நீட்டு ரகங்க. நிறைய இருக்குதுங்க செடி. செடி வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிருமோன்னு ஒரு டவுட்டாக இருக்குதுங்க. அதுக்கு தான் சரி கொஞ்சம் பறிச்சிடலான்ட்டு பறிக்கிறேங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து பறிச்சிடணுங்க. செடி வந்து செட்டை உடஞ்சிருச்சுன்னா வீணாக போயிடுங்க. அதனால் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பறிச்சிடுங்க. நான் கொஞ்சம் இப்போதைக்கு பெரும்பத்தாக தாங்க பறிக்கிறேன். போதும், இதுவே தேவையான மிளகா வந்து அதிகமாகவே இருக்குதுங்க. பாருங்க, இது ஒரு ரகங்க. மிளகாயிலே நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நெய் மிளகா ஒரு வெரைட்டி, கொடை மிளகா ஒரு வெரைட்டின்னு ஒரு நாலு வெரைட்டி வச்சுருக்குறேங்க. பஜ்ஜி மிளகா மாதிரி ஒரு வெரைட்டிங்க, அது ஒரு ரெண்டு வெரைட்டி வச்சுருக்கேன். பஜ்ஜி மிளகானா பஜ்ஜி மிளகா கிடையாதுங்க, பஜ்ஜி மிளகா மாதிரி இருக்குங்க. ஆனால் அதுவும் பச்சை மிளகா தாங்க. காஷ்மீர் சில்லின்னு சொல்லிட்டு அந்த மிளகா நான் வாங்கி விதை போட்டதுங்க. அது ஒரு டைம் பழுக்கு விட்டு பார்த்தோம்னா தான் அது காஷ்மீர் சில்லி தானா அப்படின்றது எனக்கே தெரியுங்க. இதுதாங்க அந்த வெரைட்டி. பாருங்கள் எவ்வளோ குண்டாக எவ்வளோ லென்த்தாக இருக்குது பாருங்கள். இதுதாங்க அந்த காஷ்மீர் சில்லின்னு நான் விதை போட்டது. இது ஒரு மிளகா பழுக்க விட்டு பார்க்கணுங்க. கலர் அது மாதிரி வருதா, காரம் ஆனால் உரைக்குதான்னு பார்க்கணுங்க. இதுவும் அதே மாதிரி ரகம்தாங்க. பாருங்கள், குண்டு சைஸில் இருக்கிற மிளகா. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டிங்க. பார்த்தீங்கன்னா இப்பயே நம்மக்கிட்ட நாம் அறுவடை பண்ணது ரெண்டு வெரைட்டி அறுவடை பண்ணியிருக்கிறோங்க. இது ரெண்டு வெரைட்டிங்க. இது ரெண்டும் ஒரு ஒரு வெரைட்டி. அப்புறம் நெய் மிளகா ஒரு வெரைட்டி இருக்குது, கொடை மிளகா ஒரு வெரைட்டி இருக்குது. இந்த மாதிரி நம்மக்கிட்ட மிளகா செடியே பார்த்தீங்கன்னா ஆறு வெரைட்டி இருக்குதுங்க. பாருங்கள், முள்ளங்கி வச்சாச்சு பாருங்கள். முள்ளங்கி பாருங்கள், இதுலேயே பாருங்கன்னா வெள்ளையும் இருக்குதுங்க, கலரும் இருக்குது பாருங்கள். இது கலருங்க. விதையில வந்து கொஞ்சம் கலந்து வந்திருக்குதுங்க. நான் அப்படியே நட்டுக்கிறேங்க. லைபீரியா தக்காளியும் சூப்பராக வளர்ந்துட்டு வருதுங்க. இது ஃபஸ்ட்டு டைம் நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். இது காய் எப்படி வைக்குதுன்றதை பார்க்கணுங்க. சூப்பராக வளர்ந்துட்டு வருது பாருங்க. பாருங்க, பொடலங்காய் பிஞ்சு பாருங்க வச்சிருக்குது பாருங்க. பொடலங்காயும் இப்போ வந்து நம்மளுக்கு பிஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. காய் கொடுக்க வந்துடும். அதுவும் இதுக்கு மேலே அறுவடை உங்களுக்கு வருங்க. நிறைய பிஞ்சு போட்டிருக்குதுங்க பொடலங்காயும். எல்லாம் உள்ளே உள்ளே போய் எல்லாம் மறைஞ்சிருக்குதுங்க. காய் பெருசானாதான் உங்களுக்கு வந்து வீடியோக்கு தெரியுங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள், பிஞ்சு பாருங்க லைனாக போட்டு வருது பாருங்க.
இது பாருங்கள், பூசணிக்காய் பிஞ்சு ரோஸ் கலருங்க, அதாவது ஆரஞ்சு கலர் பூசணிக்காங்க இது. இது ஒரு வெரைட்டிங்க பூசணிக்காவில். இங்கே பாருங்கள், பச்சை கலர் பூசணிக்காவும் வச்சுருக்குது பாருங்கள். பாருங்கள், பச்சை கலர் பூசணிக்காவும் இருக்குது பாருங்கள். ஆரஞ்சு கலர் பூசணிக்காவும் இருக்குது. பூசணிக்காயிலே ரெண்டு வெரைட்டி வச்சுருக்குறேங்க. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு வெரைட்டி உங்களுக்கு காட்டணுன்றதுக்கு வேண்டி இந்த முறை வந்து மாடி தோட்டத்தில் நிறைய வெரைட்டி ட்ரை பண்ணியிருக்கேங்க. ஏன்னா ஒரே மாதிரி விளைஞ்சாலும் பார்க்கவும் நல்லா இருக்காதுன்றதுனால இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வெரைட்டி காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி பெண் பூ வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், மகரந்த சேர்க்கை பண்ணி விடுங்க. பீக்குங்காங்க இது பாருங்கள், இது காயாக மாறிடுங்க. இந்த மாதிரி பார்க்கும் போதும் பண்ணி விடுங்க. இல்லைன்னா இப்போ வண்டு வருதுங்க, நிறைய வண்டு வருது, அதுவும் பார்த்துக்கும். அப்படி இல்லைன்னா நாம் பண்ணி விடலாங்க, தப்பில்லை. கமெண்ட் ஒன்று வந்திருந்ததுங்க, இந்த மாதிரி புதுசாக மாடி தோட்டம் ஆரம்பிக்கிறேங்க, எங்களுக்கு வந்து விதை வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. விதை கிடைக்குமான்னு கேட்டிருந்தீங்க. விதை வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நம்மக்கிட்ட கேட்லாக் பார்த்து உங்களுக்கு வேணுன்றதை விலைக்கு இப்போ வாங்கிக்கிங்க. போட்டியில் கலந்துக்கினீங்கன்னா உங்களுக்கு Free Seeds கிடைக்குங்க. புது வெரைட்டி ஒவ்வொன்றும் வர வர உங்களுக்கு நான் வந்து கேட்லாக்கில் அப் அப்டேட் பண்ணுறேங்க. அப்டேட் பண்ணும்போது உங்களுக்கு வெரைட்டியாகவும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ உடனடியாக உங்களுக்கு விதை வேணும், நீங்கள் மாடி தோட்டத்தில் நட்டு ந நடவு பண்ணணுன்னா நீங்கள் வந்து விலைப்புற கம்மி பண்ணியிருக்கிறேங்க, பார்த்து வாங்கிக்கிங்க. அப்படி உங்களுக்கு ஃப்ரீ சீடு தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா போட்டியில் கலந்துக்குங்க, அதில் ஜெயிங்க, ஃப்ரீ சீட்ஸு வாங்கிக்கலாங்க. அப்புறம் இன்னொரு கமெண்ட்டும் வந்திருந்ததுங்க, இந்த மாதிரி காய் காய்களை வந்து நீங்கள் வந்து விலைக்கு கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. காய்கறிகளை வந்து விலைக்கு கொடுக்குறதுன்றது கொஞ்சம் சாத்தியம் இல்லாததாங்க. ஏன்னா கொரியரில் போட்டாலும் அது உங்களுக்கு வந்து சேர்த்துக்குள்ள அது இதாகிடும். அதனால அந்த காய்கறிகளை விலைக்கு வாங்குற இது வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் சாத்தியம் இல்லாததாங்க. ஏன்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து நீங்கள் நேரடியாக கூட வந்து வாங்கிட்டு போயிடலாங்க. ஆனால் நீங்கள் தொலைவாக இருந்துட்டு நீங்கள் கொரியர் மூலிமா வாங்குறதுன்றது கொஞ்சம் சாத்தியம் இல்லாததாங்க. அதனால் காய்கறி விலைக்கு வாங்குறதுன்றது வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறதுன்னா ஆகாத வேலைங்க அது. நீங்கள் கேட்ட விஷயம் எப்படி இருக்குன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்குது என்னுடைய வெஜிடபிள்ஸ்ன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. நீங்கள் கேட்டதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேங்க. வாங்க, புது அறுவடைங்க இன்றைக்கி நம்மளது கோவக்காய் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். செரிப்பழம் இருக்குது, ஒரு அத்திப்பழம் இருக்குது, பச்சை மிளகா ரெண்டு வெரைட்டி இருக்குது. கேள்வி நேரங்க. இந்த வீடியோவில் எத்தனை வெரைட்டி பூசணிக்காய் இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்றது தாங்க கேள்வி. சரியான ஆன்சரை கரெக்டாக சொல்லுங்கள், டைமுக்கு சொல்லுங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.